வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா திமுக பொதுச்செயலாளர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் வேலூர் தொகுதி எம்பி இல்லையா? அப்புறம் 2019 வந்து 88 கோடி ரூபாய்க்கு அசையும் மற்றும் அசையா சொத்து இருப்பதாக வேட்புமனுவில் தெரிவித்திருந்தார். வாக்காளர் பணம் தருவதற்காக 11 கோடி குடோனில் பதுக்கி வச்சதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்து வழக்கு பதிவு செய்து செந்தில் பாலாஜி மாதிரி தான் கதிர் ஆனந்த் எம்பியால் இருந்து அவரின் மனைவி இப்போ 2000 ரூபாய் எம்பி ஆகிட்டார் 24. பல மடங்கு அதிகமாக சொத்து இருக்குது. அப்போது அது மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ 44 மணி நேரம் சோதனை நடத்தியிருக்க அதிகாரிகள். அதில் கல்லூரியில் 13 கோடி 13.07 கோடி ரூபாய் ரொக்கம் ரகசியம் பதுக்கி விட்டிருந்த இடத்தை கடைத்து அதை உடச்சி 75 லட்சம் எடுத்திருக்காங்க. அது கடப்பாரெலாம் வச்சு உடச்சாங்க இல்லையா? அப்போது சொத்து ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு பணம் குறித்து விளக்கம் அளிக்க சென்னை நுங்கம்பாக்கத்தில் இன்றைக்கி ஆஜராக சொல்லியிருக்காங்க சம்மன் அனுப்பி. இவர் அநேகமாக இவரும் செந்தில் பாலாஜி மாதிரி கைது பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஆஜரான தெரியல, ஆஜர் ஆகிட்டா கூடி அவங்க பேசாமல் வந்துடுவாங்க. இந்த முரண்டு பிடிச்சி இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணால் தான் செந்தில் பாலாஜி உள்ளே போனது. இப்போ அதுக்கு மறுபடியும் வரப்போகுது. மினிஸ்டர் ஜாமீன் மீறி வரம் மீறி தான் மந்திரி ஆகியிருக்கார் இல்லையா? அது ஒரு இது வரப்போகுது. ப்ளஸ் துரைமுருகன் ஏற்கனவே மணல் சம்மந்தமாக இருக்குது, ட்ரோன் மூலிமா ஐஐடி இன்டர்நேஷ்னல் டெக்னாலஜிலாம் பார்த்துருக்காங்க. அந்த கேஸும் அவருக்கு வரும். அதான் போய் டெல்லியில் போய் பார்த்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. இப்போது அநேகமாக இவங்களுக்கு ஒரு வேளை இவர் பெருசாக பங்குங்கெல்லாம் கொடுக்கறல, எது இவர் உள்ளே போனாலும் கூடி அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க, சந்தோஷம் தான் அடைவாங்கன்ற மாதிரி. ஏன்னா இவர் மட்டும்தான் அந்த பங்கெல்லாம் சரியாக தர்றதில்லைன்ற மாதிரி திமுக சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இந்த டங்ஸ்டன் விவகாரத்துக்கும் மாறி மாறி பேசின திமுகக்கு இப்போது இந்த விவசாயிகள்லாம் வந்து டெல்லி போயிருக்காங்க. அண்ணாமலை டெல்லி போயிருக்காரு. பேசி அந்த பிரச்சனையை முடிச்சு விட்றான்னு ஏற்கனவே சொன்னோம். போராட்டத்தை கலந்துக்கிட்டார் மதுரையில், உங்களுக்கு தெரியும். அதை பேசி முடிச்சு விட்லான்ட்டு இப்படி இவங்க பண்ணதுக்கெல்லாம் நம்ம முட்டு கொடுத்து முடிக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி இதில் வந்து இப்போ கடன் வந்து 55 லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இவங்க வந்தப்புறம் கடன்லாம் அடைச்சிருவோம், பழைய கடன்லாம் கடன் வாங்க மாட்டோம்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் இவரும் கடன் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து 50% மூலதனம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணியிருக்கணும், பண்ணலை. வேறு வேண்டாத செலவெல்லாம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிதி மேலாண்மையெல்லாம் மேம்படுத்துவோன்னு சொன்னாங்க. மக்களை ஏமாற்றி ஒரு உபயமற்ற சர்வதேச நிபுணர் குழுவையும் அமர்த்தி நிதி வருவாயெல்லாம் பண்ணுவேன்லாம் சொல்லி ஓட்டெல்லாம் வாங்கி உட்காந்துட்டு இப்போ அதில் எதுவுமே உருப்படி இல்லை. அதே தான் நீட்டுக்கு சொன்ன மாதிரி தான் வந்து நேற்று இப்போ வந்து நாங்கள் ஆட்சி இல்லைன்னா ஆட்சி எப்படி வரும்? அப்போ எதுக்காக அன்றைக்கி சொல்லி ஓட்டு வாங்குறேன்? இதைத்தான் எடப்பாடி சொன்னார், அது பண்ண முடியாது, அது பார்லிமெண்ட் நிறைவேற்றி ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்தா தான் பண்ண முடியும். அப்போ சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது அது.
இதே காங்கிரஸ் திமுக இருந்து வந்து தான் நீட்டு. அது ஒரு பொய். ரகசியம் தெரியும். என்ன ரகசியம் தெரியும்? அப்போ இனி பிஜேபி தொடர்ச்சி இருக்குன்னா நீட் இருந்துகிட்டே தான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. காங்கிரஸ் வந்து நீக்குமானா அது செயலுக்கு. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இப்போ அந்த இவங்க தான் கல்வி ப்ரொஃபஸருக்கு சேலரி கொடுக்குறோம், மேம்படுத்துகிற யூனிவர்சிட்டியில், அதனால் வைஸ் சான்சலர், அந்த சான்சலர் அந்த துறையில் உள்ள ஆட்கள் எல்லாம் போடுறதுக்கு வேந்தர் எங்கள் கண்ட்ரோலில் தான் வரணும்னா, சீஃப் மினிஸ்டர் கண்ட்ரோலில் வேந்தர் வருமா? அது எங்கள் சட்டத்தில் கொண்டு வந்துருக்கானுன்னு தெரியல. அதுக்காக சட்ட போராட்டம் நடத்துவோம்னா இதே நீட்டுக்கு அதுதான். எந்த மாநிலமும் நீட்டுக்காக போகிறால, எந்த மாநிலமும் இந்த மாதிரி வேந்தர்லாம் வேணும்னு சொல்ல, இவனுக்கு தான் இதெல்லாம் பேசி தருவா. இது ஒரு அப்பத்தமானது. அதை வேணுங்கிற செய்ய மாட்டான். அதை மீறி வேண்டாத எதாக இருந்தால் அதை தூக்கி கையில் பிடிச்சி பண்ணுறது. சரி, இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா இப்போது இந்த என்ன சொல்கிறது, இந்த பரந்தூர் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அதுக்கும் இப்போ நம்மளை தான் பார்க்கணும். அது ஏதோ சொல்லிட்டார் இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடிக்க டிஎம்கே பண்ண தான் பரந்தூர் விமான நிலையம் கொடுத்தது லிஸ்ட்டில். நம்ம முதல்ல நம்ம வந்து 10,000 கோடி கொடுத்துருவோம், 10,000 கோடி நீங்கள் போட்டுக்கணுன்றது தான். அந்த 5 லட்சம் ஏக்கர், அந்த ஏக்கரில் அந்த ரெண்டு எல்லாம் வச்சு போடணும். இது என்னென்னா, இது வரத்துக்கு முன்னாடியே அதிமுக சரி திமுக சரி அந்த இடத்துல எப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு வளைச்சி போட்டப்போ கேளம்பாக்கம் மாற்றினாங்க பஸ் ஸ்டாண்டு, மக்கள் தான் கஷ்டப்படுறான். அங்கே எல்லாம் நடிகை உட்பட எல்லாருக்கும் அந்த பல நூறு ஏக்கர் வாங்கி கொடுத்துட்டான், வாங்கி கொடுத்துட்டானுங்க. அந்த நடிகை உட்பட. எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன சொல்கிறோம். ஆமாம், அந்த அது வந்து ஊருக்கு முன்னாடி வாங்கி கொடுத்து அந்த நடிகையும் பலன் அடைஞ்சிட்டாங்க வச்சுங்களேன். அந்த கேளம்பாக்கம் வந்ததில் அரசியல்வாதி பலன் அடைவான். மக்கள் தான் இப்போ கூட்டம் கூட்டமாக அலமோத வேண்டிய கோயம்பேடை விட்டு. அதே கதை தான் பரந்தூரில் முன்னாடியே வாங்கி வச்சுட்டாங்க. இதில் கனிமொழியும் ரியல் எஸ்டேட் வாங்கியிருக்கா அப்படியா, சபரீசன் ஸ்டாலினும் 300 ஏக்கர் ஸ்டாலின் வாங்கி பங்களா கட்டியிருக்கிறதாக, செக்யூரிட்டி இருக்கிறதாக கேள்வி. அப்போது 300 ஏக்கரா. அப்போது அதுபோக பாக்கி வந்து அந்த விவசாயம் பண்ணுற ஆட்கள் இதை வாங்கி கொடுத்தா தான் விமான நிலையம் அமைக்க முடியும். இவங்க வேறு ஏதோ சைடில் எங்கேயோ அந்த இடத்துல உள்ளதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ரியல் எஸ்டேட்டுக்கும் வாங்கியிருக்காங்க. ஜி ஸ்கொயர் இல்லைங்கிறான், சபரீசன் ஜி ஸ்கொயர் வாங்கினதாகவும் சொல்கிறாங்க, தெரியல ரியல் எஸ்டேட்டுக்கு. அப்போது ஏதோ ஒரு இது வருது, ஒரு ரயில்வேவோ ப்ராஜெக்ட் ஏதோ வருதுன்னா முன்னாடி அங்கே இடத்தெல்லாம் வாங்கி வச்சு இந்த கொள்ளையடித்த பணத்தை தான் அதை ஒன்றுக்கு பார்த்தா டெவலப் பண்ணுறது. அதில் இவரது 300 கோடி ஒரு பண்ணை வீடு மாதிரி இருக்குது, அங்கேருந்து ஈஸியாக டெல்லி போய் வரலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இனி பரந்தூருக்கு மக்கள் போராடுறாங்க, என்ன ஆகும் தெரியாது. அதுக்கான உரிய விலை கொடுக்கணும். அப்போ தான் அவங்க நல்ல லேண்டை விட்டு தருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் தான் அரசியல் போயிட்டுருக்கு. என்ன இது இன்னும் மக்களுக்கான அரசியல், அது விடியும் அதெல்லாம் எதுவும் இல்லை. இது தெரிஞ்சால் தான் திருப்பி திருப்பி தப்பு பண்ணுற மக்களும். பார்ப்போம்.